பிடித்தமான இசையுடன் காலையை தொடங்கினால் உங்களுக்கு கிடைக்கிற பலன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இசைக்கும் மனிதனோட வாழ்க்கைக்கும் எப்பயுமே பிரிக்க முடியாத பந்தம் இருக்கு. உங்களோட வாழ்நாள் முழுவதுமே மகிழ்ச்சியை உறுதி செய்யறதுக்கும் விரைவான வழின்னா அது இசை கூட உறவை வளர்க்கறது தான். இசையோட அற்புதமான விஷயம் என்னன்னா அது உங்களை நன்றாக உணர வைத்து ஓய்வெடுக்க உதவுது. குறிப்பாக நீங்கள் காலை வேளையில் இசையை கேட்கிறப்போ அன்னைக்கு முழுவதுமே புன்னகைத்த முகத்தோட அனைத்து செயல்களையும் உத்வேகமாகவே செஞ்சு முடிப்பீங்க. பொதுவாக மோசமான மனநிலையோட எழுந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை கேட்டு நடனமாடுங்க. இதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் அதிக உற்பத்தி திறனுடனும் உணர்வீங்க. தயவு செஞ்சு அலாரம் வச்சு எழுந்திருக்காம தானாகவே எந்திரிக்க முயற்சி பண்ணுங்க. அலாரம் வச்சு எந்திரிக்கிறதுனால உங்களோட காலை பழக்கம் மற்றும் நாளை தொடங்கும் விதமுமே பாதிக்கப்படுது. காலையில் மியூசிக்கை கேட்கறதால ஏற்படுற பல நன்மைகளை இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதிகரித்த மனநிலை. காலையில் உற்சாகமான இசையை கேட்கறது மூளையில் டோபமைன்ற ஹார்மோனோட வெளியீட்டை தூண்டுவதன் மூலமாக நம்மோட மனநிலையை மேம்படுத்த உதவுது. குறையும் மன அழுத்தம். மன அழுத்த ஹார்மோனோட கார்டிசோலின் அளவை இசை குறைப்பதா நிரூபிக்கவே பட்டிருக்கு. இது பதட்ட உணர்வுகளை போக்கவும் உதவுது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துறதுக்கும் இது ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகவே மாறுது. மேம்பட்ட கவனம். இசையை கேட்கறது கவனத்தை அதிகரிக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் பணிகளை சமாளிக்கிறதையும் எளிதாக்குது. மேம்பட்ட நினைவாற்றல். சில வகையான இசை அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துவதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தகவலை தக்க வச்சுக்கிறதுக்கு எளிதாக்குது. தேவைப்படுறப்ப அதை நினைவும் படுத்துது. அதிகரித்த உந்துதல். காலையில ஊக்கமளிக்கிற இசையை கேட்கறது ஆற்றல் மட்டங்களை அதிகரிக்கவும் நேர்மையான எண்ணத்தோட நாளை தொடங்கிறதுக்கு தேவையான ஊக்கத்தையுமே அளிக்க உதவுது. தூக்கத்தின் தரம். தூங்குறதுக்கு முன்னாடி அமைதியான இசையை கேட்கறது தூக்கமின்மை உணர்வுகளை குறைச்சி தூக்கத்தோட தரத்தை மேம்படுத்துது. இருதய ஆரோக்கியம். இசையை கேட்கறது ரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை குறைக்குது. சிறந்த இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் அபாயத்தையே குறைக்குது. நம்மோட காலை வழக்கத்தில் இசையை இணைச்சிக்கிறதன் மூலமாக இந்த ஆரோக்கிய நலன்களை நாம் நேரடியாக அனுபவிச்சு வெற்றிகரமான மற்றும் பயனுள்ள நாளுக்காக அடித்தளமிட்டுக்கலாம். வேலைக்கு போகிறப்போ நமக்கு பிடிச்ச சாங்ஸை கேட்கறது, இல்லைன்னா காலை உணவு சாப்பிட்றப்போ அமைதியான இசையை ரசிக்கிறது நம்மோட உடல் மற்றும் மனநலனில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது.